Vanavil TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாயத்மிகி தன்னோ சண்முக பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயத்மிகி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்ற முருகப்பெருமான் விநாயகப் பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை காண்போம். இன்று 20/4/2024 சனிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் துவாதசி. இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:56 வரை பூர நட்சத்திரம், பின்பு உத்திர நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரமம் பூராட நட்சத்திரம், பின்பு உத்திராட நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணிலிருந்து 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணிலிருந்து 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை, மாலை 6 மணிலிருந்து 7:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். இந்த 5ஆம் இடத்துல பயணம் பண்ணும்போது கர்மக்காரகனாக செயல்பட்டு குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பார். ஏன்னா வருங்காலத்தில் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. கண்டிப்பாக மருத்துவம் செய்து கொள்ளுங்க. இறை வழிபாடும் மருத்துவமும் ஒன்று சேரும்போது தான் குழந்தை பாக்கியம் கைகூடும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து நிறைய குழந்தைகள் பெற்றுக்கொண்டிருந்தார்கள். அதனால் வந்து குடும்ப கட்டுப்பாடு விஷயங்களே அரசாங்கம் நடத்தினாங்க. இன்றைக்கி வந்து குழந்தை பெறுவதே என்பதே அரிதாக போயிடுச்சு. அதற்கு காரணம் உணவு பழக்க வழக்கம் தான். அதனால் வந்து உணவு பழக்க வழக்கத்தில் நிறைய மாற்றம் செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி மருத்துவமனையில் போய் மருத்துவரை சந்தித்து குழந்தை பேருக்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் குழந்தை பாக்கியத்தில் அருளக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் திருச்சி மலைக்கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான். இந்த சிவபெருமான் குழந்தை பாக்கியத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகளை தருவார். தாயுமானவராக இருந்து தாய்மை பாக்கியத்தை தரக்கூடிய தாயுமானவர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது குழந்தை பாக்கியத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்களை, ரிஷபராசியை பொறுத்தவரை 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் இன்று பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். 5ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பல்வேறு லாபங்களை வழங்கினாலும் தொழிலில் வந்து விரிவாக்கத்திற்கு தேவையான பணவரவு இருக்காது. அதனால் சிறு கடன் வாங்குவதற்கோ இல்லை நகைகளை கொண்டு அடகு கடையில் வச்சு பணம் வாங்குவதற்கோ அதேமாதிரி பேங்க்கில் வந்து லோன் வாங்குவதற்கோ ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. சில அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக வந்து சில டிப்ரெஷன்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். ஏன்னா முழு விஷயமா இந்த கடன் இல்லாமல் வந்து தொழிலை தொடங்க முடியலையே அப்படின்ற அழுத்தம் இருந்தாலும் கடன் வாங்கியாவது தொழிலை விரிவாக்கம் செய்யும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வருவதற்கு, வருங்காலத்தில் வருமானம் நல்லா சிறப்பாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் இருந்தாலும் தொழில் ரீதியாக முன்னேற்றம் காணக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடனை வழங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான். அந்த திருப்பதி ஏழுமலையான் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்களை, மிதுன ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் சந்திர பகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாளில் சில வருத்தங்கள், அழுத்தங்கள் எல்லாம் இருந்தாலும், அலைச்சல்கள் மேலோங்கினாலும், சில நண்பர்களை சந்தித்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஈடுபட்டாலும் இன்றைய நாள் ஒரு பயனுள்ள நாளாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் தொழில் ரீதியாக முன்னேற்றத்தில் வரப்போகிறீங்க. தொழில் ரீதியாக முன்னேறி வருவதற்கு சில அழுத்தங்கள், சில மன வருத்தங்கள், சில தேவையில்லாத நண்பர்களுடைய சங்கட்டங்கள் இருக்க தான் செய்யும். கண் திருஷ்டிலாம் இருக்கும். அந்த கண் திருஷ்டியை போக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா சாய்பாபா. ஷீர்டி சாய்பாபாவுக்கு கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அவரை வணங்கும் போது ஷீர்டி சாய்பாபா மனசு நினச்சி ஓம் சாய்பாபா போற்றி அப்படின்னு ஒரு 27 முறை சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது கண் திருஷ்டி நீங்கி தொழிலில் முன்னேற்றம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை பல்வேறு விஷயங்களில் வழங்க காத்திருக்கிறார். போக்குவரத்தில் பயணத்தின் மூலியமாக சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சில நெருக்கடிகளும் சில வழக்குகள், வம்பு வழக்குகள் எல்லாம் இருக்க தான் செய்யும். அஷ்டமத்து சனி காலத்தில் பல்வேறு நெருக்கடிகள் இருந்தாலும் உறவு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல நாளில் பயணத்தை தேவையான அளவு வச்சுக்கோங்க. உறவுகளை சந்திக்கும் போது இந்த பயணம் வெற்றிகரமான பயணமா இல்லை பயணம் அலைச்சல்ல முடிஞ்சிருமா அப்படின்னு நீங்கள் ஆய்வு செய்து கொண்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் மேற்கு நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக தயிர் சாப்பிட்டுட்டு, தயிரில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து சாப்பிட்டுட்டு பயணத்தை தொடங்கும் போது விரயமில்லாத சுப லாப பயணமாக அமையும். சிம்ம ராசிக்காரர்களே, சிம்ம ராசியை பொறுத்தவரை 2ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை தொழில் ரீதியாக வழங்க காத்திருக்கிறார். தனக்காரகனாக சந்திர பகவான் இருக்கும்போது நிறைய லாபங்களை வழங்குவார். குரு பகவான் தான் தனக்காரகன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சந்திர பகவானும் தனக்காரகன் தான். குரு புழங்கும் பணத்தை கொடுக்கக்கூடியவர், அதே சந்திர பகவான் நிலையான பணத்தை கொடுக்கக்கூடியவர். சொத்து ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சில வழக்குகள், சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரை சில முன்னேற்றமான காலம். நீண்ட நாட்களாக விற்காத இடம் கூட விற்கிறதுக்கான பேச்சுவார்த்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் தலைவாசல் அருகே ஆரகலூரில் அருள்பாலிக்கக்கூடிய காமநாதீஸ்வரரையும் அஷ்டபுஜ காலபைரவர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்களே, கன்னிராசியை பொறுத்தவரை விட்டது கிடைக்கக்கூடிய பொழுது. ஏன்னா வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் முழுமையான பலனை அனுபவிக்கக்கூடிய ராசி கன்னிராசி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து குருவாக இருந்து பல்வேறு கஷ்டங்களை தந்து கொண்டிருந்தார். இப்போ குரு பெயர்ச்சிக்கு பிறகு 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். ஓடிப்போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு வரப்போகுது. அதே மாதிரி சனி வக்ர காலத்துக்கு கொடுக்க போகிறார், நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்து 2ஆம் இடத்துக்கு நகர போகிறதால மாலை பொழுதுக்கு பிறகு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. சில தந்தை வழி உறவால் சில சங்கடங்கள் இருந்தாலும் தாய் வழி உறவால் வருமானம் வருவதற்கு, நீர் சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் வருவதற்கு, அதேமாதிரி ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவருக்கு நல்ல வருமானம் வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்த நல்ல நாளில் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா ஸ்ரீரங்கத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அரங்கநாத பெருமானையும் அரங்கநாயகியும் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது வருமானத்திற்கு வித்திடும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்களே, துலாம் ராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்ணி உங்கள் ஜென்மத்தை வந்து உட்கார போகிறார். அதனால் வந்து விரைய செலவு ஏற்படக்கூடிய காலம். இந்த விரைய செலவை தவிர்ப்பதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு சுப செலவாக மாற்றிக்கணும். விரைய செலவு இன்னைக்கு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்னா அந்த நேரத்தில் தான் போய் என்ன பண்ணால் ஒரு ஃபேன் ரிப்பேராக போச்சா அந்த ரிப்பேரை சரி செஞ்சுக்கணும். அதேமாதிரி ஒரு வண்டி ரிப்பேராக போச்சா அதை சரி செஞ்சுக்கணும். அதேமாதிரி வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கணும். அதேமாதிரி தேவையான பொருட்களை விரைய செலவாக இருப்பதற்கு சுப செலவாக மாற்றிக்கணும். இல்லைன்னா மருத்துவம் செய்து விரயமாயிடும், இல்லைன்னா யார்கிட்ட பண இழப்பீடு செய்து விடுவீங்க. அதனால் சுப செலவாக மாற்றிக்கொள்வதற்கு பல்வேறு வழிபாட்டுகள் செய்யணும். இந்த சுப செலவாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்னா சக்கரத்தாழ்வார். நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா முன்னாடி சக்கரத்தாழ்வார் இருப்பார், பின்பக்கமாக நரசிம்மர் இருப்பார். இவங்க ரெண்டு பேரையும் தரிசனம் செஞ்சுட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா விரைய செலவு சுப செலவாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்களை, விருச்சக ராசியை பொறுத்தவரை எதை தொட்டாலும் ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கிறது. வம்பு வழக்கு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. வியாபார விஷயமாக பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் கண்டிப்பாக வியாபார விஷயமாக பயணம் மேற்கொள்ள முடியும். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் 2ஆம் இடத்தை நோக்கி நகர இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலை பொழுதில் பல்வேறு லாபங்கள் தொழில் ரீதியாக வருவதற்கு காத்திருக்கு. அதேமாதிரி உறவுகள் ரீதியாக நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்ணுக்கு லாபம், பெண்ணால் ஆணுக்கு லாபம், அதேமாதிரி கணவனால் மனைவிக்கு லாபம், மனைவியால் கணவனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொழுதாக இருக்குது. இந்த நல்ல நாளில் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு லாபகரமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்து 11ஆம் இடத்துல நகர இருக்கிறார். காலை பொழுது தொழில் ரீதியாக சில அலைச்சல்களை கொடுத்தாலும் மாலை பொழுதுக்கு பிறகு நல்ல ஒரு லாபம் வரப்போகுது. நீண்ட நாட்களாக எனக்கு வேலையே கிடைக்கல, இன்றைக்கி நான் வேலைக்கு போனேன், புதுசாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ணேன், அந்த வேலையில் வந்து என்னை நல்லா பாராட்டினாங்க, ஆனால் வந்து நிறைய வேலை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொழுதாக இருக்கும். காலை பொழுது கடுமையான உழைப்பும் மாலை பொழுது லாபமாக இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் கணவன் மனைவி உறவில் இருந்து சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்த போகிறாங்க. பிள்ளைகள் சேட்டை செய்வங்க கூட இன்றைக்கி திருந்தி நான் வந்து அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மனை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது கோணியம்மன் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மகர ராசிக்காரர்களே, மகர ராசியை பொறுத்தவரை ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. மகர ராசிக்கு பாத சனி காலத்தில் லாபம் வரக்கூடிய காலமாக இருக்குது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. சனி வக்ர பெயர்ச்சி சாதகமாக வரப்போகிறதால உங்களுக்கு இப்போ இருந்தே அதற்கான முன் உதாரணம் தெரிய ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களாக வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். பெண் கிடைக்காதவர்களுக்கு பெண் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து மணமகன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மகர ராசி ஆண் பெண்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள், திருமண வாழ்க்கை அமையாதவர்கள் கண்டிப்பாக அதை அமைத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்காதவர்கள் வேலை தேடுங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் விட்டு போச்சோ அதெல்லாம் போராடி பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம் வர்றதால கண்டிப்பாக போராடி பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நல்ல நாளில் நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு முறை பழனி போங்க. பழனியில் அடிவார முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலாபிஷேகம் செய்துட்டு அதுக்கு மேலே போய் முருகனை வணங்கிட்டு ராஜ அலங்காரத்தில் மாலை 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே ராஜ அலங்காரத்தில் வணங்கிட்டு வரும்போது இன்றைய நாள் மட்டுமல்ல எல்லா நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே அமையும். கும்பராசிக்காரர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும் நாளாக இருக்கிறது. கும்பராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். சில அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், போராட்டம் எல்லாம் இருந்தாலும் சில வருத்தமான நிகழ்வுகள் நடக்க தான் செய்யும். ஜென்ம சனி காலம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறார். அதை விட முக்கியமானது ஜூன் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சனி வக்ரம் தொடங்க போகுது. ஜென்ம சனியில் சனி வக்ரம் என்பது பொன்னான காலம். ஒவ்வொரு நிமிடத்தையும் அளந்து அழகாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான பொழுது வர காத்திருக்கு. இந்த நேரத்தில் கண்டிப்பாக அருகில் உள்ள சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போய் எல் தீபம் போட்டு சனீஸ்வர பகவானுடைய ஸ்லோகமான ஓம் காகத்வஜா வித்மிகே கட்ககஸ்தா வித்மிகே தொன்னோ மந்த பிரசோதியாத் என்ற ஸ்லோகத்தை சொல்லி வணங்கிட்டு வரும்போது வாழ்க்கை வளமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான பொழுதாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்களை, மீனராசியை பொறுத்தவரை இன்று ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் 8ஆம் இடத்தை நோக்கி நகர இருக்கிறார். காலை பொழுது சிறப்பாக இருக்கும். மாலை பொழுதில் சில சங்கடங்கள் வருவதற்கு, கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருப்பதற்கு, வீடு மண்மனை யோகம் அமைவதில் போராட்டங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய விரை செலவுகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அன்றாட பணிகளை செய்யுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அதேமாதிரி போக்குவரத்தில் போகும்போது பார்த்து போக, வாகனத்தால் சில வம்பு வழக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்து அடிபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து 2ஆம் இடத்துல தனக்காரகனாக குரு பகவான் இருக்கிறதால பெரிய பாதிப்பு ஒன்றும் வந்துடாது. சில சில சங்கடங்களை திட்டமிட்டு செயல்படும் போது சரி செய்து கொள்ள முடியும். இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பச்சை வர்ண பெருமாளை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பச்சை வர்ண பெருமாள் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம். பூராட நட்சத்திரக்காரர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வாய் பேசாமல் இருக்கணும், அமைதி காத்திரணும், வெள்ளை ஆடை உடுத்தக்கூடாது, அன்றாட பணிகளை செய்யுங்க.
நீண்ட நாட்களாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனப்போராட்டத்தில் இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு பேசி தீர்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உந்து சக்தியானது கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு பேசி தீர்க்கக்கூடாது. ஏன்னா சந்திராஷ்டம நாளில் பேசக்கூடிய உந்து சக்தி ஏற்பட்டாலும் பேசி வம்பு வழக்கில் முடிஞ்சு நீங்கள் தோற்று போயிடுவீங்க. இன்றைய நாள் அந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கூடாது. அன்றாட பணிகளை செய்யும்போது கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகள்கிட்ட பார்த்து பேசணும். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. சந்திராசிரமிலிருந்து விடுபட்டு இன்றைய நாளை ஒரு மேலும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்வதற்கு வேலூரில் அருள்பாலிக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் மனசில் நினச்சிட்டு ஒரு டம்ளர் தயிர் சாப்பிட்டுட்டு நீங்கள் பயணத்தை மேற்கொள்ளும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று சனிக்கிழமை, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை. பொதுவாகவே இந்த சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் வரும்போது இந்த யாருக்கெல்லாம் வந்து தாய் தந்தை உறவுகளில் சிக்கல் இருக்கோ, தந்தைக்கும் மகனுக்கான பேச்சுவார்த்தையில் தடை இருக்கோ, அதெல்லாம் கண்டிப்பாக சிக்கல் பண்ணும். சூரிய பகவானின் புத்திரனாக பிறந்த சனீஸ்வர பகவான் சூரிய பகவானோட ஒரு இணக்கமாக இல்லை. அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சனிக்கிழமையில் தாய் தந்தை இவர்களோடு பிரச்சனை உள்ளக்கூடிய குழந்தைகளுக்கு சில வருத்தங்கள் வர மாதிரி நிகழ்வுகள் நடந்துடும். அதனால் சனிக்கிழமையில் கண்டிப்பாக பெருமாள் வழிபாட்டை செய்யுங்க. ஸ்ரீரங்கம் போங்க, அரங்கநாத பெருமாளை வழிபடுங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிந்தராஜ பெருமாளை வழிபடுங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கே போய் பெருமாளை வழிபட்டு, அதேமாதிரி சூரிய நாராயண பெருமாளை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அனைவருக்கும் தந்தை மகனுக்கான உறவு மேம்படும் ஒரு சிறப்பான நாளாக அமையும். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.